ஓம் 64 கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம ஒரு அற்புதமான பதிவு, முக்கியமான பதிவு பார்க்க போகிறோம். நம்ம கடகராசி அன்பர்கள் நிறைய பேர் வீடு கட்டும் யோகம் இல்லாமல் இருப்பாங்க. அதே போல் வீடு இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு இல்லை வீடு வாங்குற யோகம், இது போன்ற உங்களுக்கு நற்காரியங்கள் விரைவில் நடக்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு பதிவு, சரிங்களா? அதுக்கு என்ன பண்ணணும்னா, நீங்கள் வியாழக்கிழமையை செலக்ட் பண்ணிக்கோங்க. வார வாரம் வியாழக்கிழமையில காலையில் மகா கணபதிக்கு போய் ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. அப்போ வேண்டிக்கோங்க, நல்லபடியாக எனக்கு வீடு அமையணும், எனக்கு சொந்த வீடு வாங்கணும், சொந்த இடம் வாங்கணும், இது போன்ற உங்களுக்கு என்ன காரியம் சக்ஸஸ் ஆகணுமோ அந்த காரியத்தை மகா கணபதி கிட்ட காலை நேரத்தில் போய் கேளுங்க. பிறகு சாயந்தரத்தில் போய் மகா குரு தட்சிணாமூர்த்தி பகவானை வழிபாடு பண்ணணும் இதே மாதிரி, சரிங்களா? அவருக்கு மகா குரு தட்சிணாமூர்த்தி பகவானை போய் வழிபாடு பண்ணக்குள்ள அவருக்கு நெய் தீபம் போட்டு மகா குருநாதருக்கு தேவையான படையல் வைங்க, சுண்டல் இது மாதிரி கொஞ்சம் செஞ்சுட்டு போய் அங்கே வேண்டிக்கோங்க. எனக்கு நல்லபடியாக வீடு வாங்குற யோகத்தை கொடுக்கணும், நான் வீடு கட்டணும், இல்லை இந்த இடத்த நான் வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ உங்களோட தேவையை மகா குரு தட்சிணாமூர்த்தி பகவான் இடத்துல போய் நீங்கள் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு பிறகு உங்களுக்கு தேவையான அனைத்தையும் மகா குரு தட்சிணாமூர்த்தி பகவான்கிட்ட சொல்லுங்க. இதை நீங்கள் வியாழக்கிழமை தோறும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சுட்டே வந்தீங்களா உறுதியாக உங்களுக்கு விரைவில் இந்த வீடு வாங்குற யோகம், இந்த நிலம் வாங்குற யோகம், இது போன்ற அற்புதமான செயல்கள் உங்களுக்கு விரைவில் நடக்கும், அதிவிரைவில் நடக்கும், சரிங்களா? கண்டிப்பாக போய் நீங்கள் நெய் தீபம் போடணும், சரிங்களா? அதே மாதிரி மகாகுருநாதர் கணபதிக்கு வேண்டிய மலர்கள் வாங்கிட்டு போகணும். கையில் போகிறப்ப அவருக்கு உங்களால் முடிஞ்சது அருகம்புல்லு, சரிங்களா? அவருக்கு குருநாதருக்கு என்ன நெய்வேத்தியம் பிடிக்குமோ அதையும் வைங்க. கம்பல்சரி நீங்கள் நெய்வேத்தியம் கொண்டு போகணும், பூக்கள் கொண்டு போகணும், கற்பூர தீபாராதனை காட்டணும், அப்புறம் விளக்கு ஏற்றணும். இம்பார்ட்டனாக இது எல்லாத்தையும் நீங்கள் செய்யணும். அதே மாதிரி குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு உங்களோட வழிபாடு முறையை இதே மாதிரி நீங்கள் கன்டினியூ பண்ணீங்களா, அடிக்கடி செய்யணும். செஞ்சிட்டே வந்தீங்களா உங்களுக்கு உங்களோட காரியங்களை விரைவில் வெற்றி அடிச்சு கொடுப்பார் கணபதி. அவர் உங்களுக்கு எந்த தடை இருந்தாலும் நீக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுப்பாரு. மகா குருநாதர் தட்சிணாமூர்த்தி பகவான் உங்களுக்கு சகல சௌபாகியத்தையும் தந்தருள்வார், சரிங்களா? இது உங்களுக்கு மிக அற்புதமான பலன்கள் தரும். கடகராசி அன்பர்கள் அனைவரும் இது போன்ற வழிபாடை வியாழக்கிழமை தோறும் செய்யுங்க. காலையில மகா கணபதி போய் கும்பிடணும், மாலை நேரத்துல மகா குரு தட்சிணாமூர்த்தி போய் வணங்கணும். மகா குருநாதர் தட்சிணாமூர்த்தி பகவான் மிக சக்தி வாய்ந்தவர், சரிங்களா? அவரோட பாதத்துல நீங்க சரணடைங்க. விரைவு குருநாதர்கிட்ட நின்று முன்னாடி உட்காந்து ஒரு 10 நிமிஷம் அமர்ந்து அவருக்கு தியானம் பண்ணுங்க. அவருக்கு பிடித்தமானது வந்து மஞ்சள் கலர் வஸ்திரம் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். மகா குரு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? அது வாங்கிக்கோங்க. தாமரை பூ கிடைச்சா சிறப்பாக இருக்கும், அதை கொண்டு போங்க. வில்வம் கிடைச்சதுன்னா சிறப்பாக இருக்கும். அது போன்று அற்புத மலர்கள் நம்ம கொண்டு போய் அவருக்கு வேண்டி சமர்ப்பணம் பண்றதுனால உங்களோட காரியங்கள் அனைத்தையும் விரைவில் உங்களுக்கு வெற்றி பண்ணி கொடுப்பாரு, சரிங்களா? இது வந்து நான் பல முறை செய்யுங்க, ஒரு வாரம் 2 வாரம் இந்த மாதிரி இல்லாமல் தொடர்ந்து செய்யுங்க, சரிங்களா? தொடர்ந்து வார வாரம் போங்க. ஏன்னா இறை வழிபாடு வந்து மிக அற்புத பலன் தரக்கூடிய விஷயம். கணபதியும் அற்புத பலன் தருவார், மகாகுரு தட்சிணாமூர்த்தி பகவானும் அற்புத பலன் தருவார். உங்களை தடை எல்லாத்தையும் நீக்கிறதுக்கு கணபதி பகவான் உதவுவார். அது போன்ற உங்களுக்கு அந்த யோகத்தை தரவர் மகாகுரு தட்சிணாமூர்த்தி பகவான், சரிங்களா? இது அற்புதமா நீங்க அனைவரும் பயன்படுத்தணும், சரிங்களா? பயன்படுத்தி வெற்றி பெறணும். உங்க வீடு கட்டுற யோகத்தை விரைவில் சக்சஸ்.